Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் பலாக்கா வச்சு பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா நல்ல மட்டன் டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். இந்த பலாக்கா பிரியாணி வந்து ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இப்போ நீங்கள் பக்கத்து கடையில் கிடைக்கிதுன்னா நீங்கள் அவங்களே கட் பண்ணி தர சொல்லிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ மார்க்கெட்டில் வாங்கினா நம்ம வாங்கிட்டு வந்து தான் கட் பண்ணணும். இப்போ வாங்க இந்த பலாக்கா பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பிஞ்சு பலாக்கா நான் இந்த சைஸில் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து நம்ம தோல் சீவணும். இந்த காம்பம் ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கையில் ரெண்டு கையிலையும் நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. இல்லைன்னா அந்த பிசு பிசுப்பு ஒட்டிக்கிச்சுன்னா போகவே போகாது, பிசு பிசுன்னு இருக்கும் கையெல்லாம். இந்த காம்பை ஃபஸ்ட்டு கட் பண்ணிட்டிங்கன்னா அப்படியே பாலாட்டம் வரும். அதை நல்லா கழுவி எடுத்துக்கணும். பாருங்கள் எவ்வளோ வருது பாருங்கள். இது தொட்டிங்கனாவே அப்படியே பிசு பிசுன்னு இருக்கும். இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி தோலை சீவி எடுத்துக்கோங்க. சும்மா அந்த கத்தியை வச்சு நல்லா அப்படியே சுரண்டி எடுத்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி மட்டன் சைஸில் இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி மஞ்சத்தூள் தண்ணியில் மஞ்சத்தூள் கலந்து போட்டுருங்க. இல்லைன்னா நம்மளுக்கு அந்த காய் வந்து கருத்து போயிடும். இப்போ நம்ம குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் வாசனைக்கு பட்டை லவங்கம் எல்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஸ்டாரு, அஞ்சு லவங்கம், ஏலக்காய், பிரியாணி எல்லாம் எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு நாலு வெங்காயத்தை நான் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வதக்கி விட்ருங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சவக்க வறுத்து விட்டுட்டு இப்போ இதோட நம்ம தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி வந்து மூணு மூணு வெங்க தக்காளி நறுக்கியிருக்கேன். மீடியம் சைஸில் மூணு தக்காளி எடுத்துக்கோங்க. வெங்காயம் கூட இருக்கணும், தக்காளி கம்மியாக இருக்கணும். நீங்கள் வெங்காயம் அஞ்சு வெங்காயம் கூட போடலாங்க. நீங்கள் வெங்காயம் எவ்வளோக்குள்ள சேர்த்திங்கன்னா பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக வரும், நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த புதினாவும் மல்லித்தழையும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மற்ற பொருட்களையும் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இது நல்லா கைவிடாமல் கிளறி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்ருங்க. இப்போ காரத்துக்கு ஒரே ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் த பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். நான் கடையில் வாங்கின சக்தி ம மிளகாத்தூள் தாங்க சேர்த்துருக்கேன். அது வந்து ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். நீங்கள் வீட்டில் அரைச்சிருந்தா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த பிரியாணிக்கு இது கரெக்டான காரமாக இருக்கும். இப்போ இதில் ரெண்டு குழிக்கரண்டி தயிர், கெட்டி தயிராக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி வதக்கிறனால பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு ஒரு நல்ல கலர் கொடுக்கும். நீங்கள் எண்ணெயிலேயே நல்லா அந்த மிளகாத்தூளை போட்டு வதக்கணும். கலர் பொடியெலாம் எதுவுமே தேவையில்லைங்க. இந்த மாதிரி வதக்கிறதுலேயே நமக்கு நல்ல கலர் கிடச்சிரும். இப்போ நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த திரி திரியாக தயிர் இருக்கக்கூடாது, நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ பலாக்காய் சேர்த்துடலாம். இப்போ தண்ணியில் போட்டிருந்த அந்த பலாக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாலாம் நல்லா கலந்து வர மாதிரி கலக்கி விட்டுடலாம். அவ்வளோதான், நல்லா மசாலாலாம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதோட தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா அந்த தனியாத்தூள் ம மிளகாத்தூளோடு நல்லா கலந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த கிளாஸ் அளவு தான் நான் எல்லாமே எடுத்திருக்கேன். இதில் வந்து மூணு கிளாஸ் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். நாலரை கிளாஸ் தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
நாலரை கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொதித்து இந்த பலாக்காய் வந்து வேகணும். நீங்கள் வந்து மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் விட்டாலும் பரவாயில்ல, இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேக விட்டிங்கன்னா பலாக்காய் நல்லா வெந்துடும். உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாம். இப்போ இதோட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்தா கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கணும். எல்லா பிரியாணிக்கும் இதே இதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணணும். இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து பலாக்காய் வேகிற வரைக்கும் வேக விட்டுருங்க. நல்லா வேகணும், இல்லைன்னா வந்து பிரியாணி அரிசி வெந்துடும், இது வேகாது. அதனால் ஃபஸ்ட்டு நல்லா வேக விட்டுருங்க. டெஸ்ட் பண்ணி பார்த்துருங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வெந்திருக்கணும். வெந்ததுக்கப்புறம் தான் அரிசியை போடணும். தாளிச்சிட்டோம் நம்ம மட்டன் சிக்கன்லாம் தாளிச்சிட்டு அப்படியே அரிசி போடுற மாதிரி போடக்கூடாது, அப்புறம் பலாக்காய் வேகாமல் போயிடும். இப்போ பலாக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரிசி சேர்த்துடலாம். நான் மூணு கிளாஸு அரிசி எடுத்திருக்கேன். நாலரை கிளாஸ் தண்ணி. இந்த அளவில் போட்டிங்கன்னா பிரியாணி வந்து நல்லா பொழு பொழுன்னு நல்லாயிருக்கும். கொஞ்சம் குலைவா வேணும்னு நினைக்கிறவங்க கூட ஒரு ஒரு கிளாஸ் அரை கிளாஸ் சேர்த்துக்கலாம். இப்போ கிளறி விட்டு ஒரு அரை லெமனை புழிஞ்சு விட்ருங்க. இப்போ லைட்டாக கிளறி விட்டுட்டு நம்ம வந்து குக்கரை மூடி வேக விட்டுடலாம். நல்லா கொதிச்சக்கப்புறம் அரிசி போட்டதுக்கப்புறம் கொதிச்சக்கப்புறம் மூடியை போட்டுட்டு ரெண்டே விசில், அவ்வளோதான், பிரியாணி ரெடி. மூடியாச்சு, விசில் போட்டுருங்க. ரெண்டு விசில் முடிஞ்சோடனே நம்ம ஆஃப் பண்ணி கொஞ்ச நேரம் நல்லா தம் அடங்கி கொஞ்ச நேரம் கழித்து எடுத்துருங்க. உடனே திறக்காதீங்க. ஆஃப் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறக்கலாம். நல்லா கம கமன்னு வாசனையோட பலாக்காய் பிரியாணி மட்டன் சுவையில் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நல்லா பொழு பொழு பொழுன்னு வந்திருக்குது.
அவ்வளோதாங்க, பலாக்காய் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதோட நீங்கள் ரைத்தா வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நல்லா கம கமன்னு வாசனையோட பலாக்காய் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து சொல்லாமல் கொடுத்தீங்கன்னா இது மட்டன் சுவையில் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், பிச்சு காமிக்கிறேன். அப்படியே பார்க்கும்போதே மட்டன் மாதிரியே இருக்கும். ரொம்ப சுட சுட இருக்குது. என்னால் எடுக்கவே முடியல, அந்தளவுக்கு சூடாக இருக்குது. இப்போ ரைத்தாவோட வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரைத்தாவும் போட்டு அதோட ஒரு பலாக்காவும் வச்சு பிரியாணி சேர்த்து சாப்பிட்லாம். அருமையான பலாக்காய் பிரியாணி. இதேமாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொதல் மொதல் என் சேனல் பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.